நீங்க சொல்ற கருத்துக்கள் எல்லாமே முஸ்லிம்களுக்கு தெரியுமா? இப்ப ஏதாவது இஸ்லாம் வந்து இந்த மாதிரி சொல்லுது, ஒரே தாய் தந்தையிலேருந்து பிறந்தவங்கன்னு சொல்லுது, உயர்வு தாழ்வு இல்லைன்னு சொல்லுது, இந்த கருத்துக்கள் எல்லாமே முஸ்லிம்கள்ல எல்லாருக்கும் தெரியுமா?
பாருங்க, நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பயான் இருக்கு. அனைவரும் வெள்ளிக்கிழமை மதியம் அல்லாவை வணங்குவதற்காக ஜும்மாவில் நம்ம எல்லாம் ஒன்று சேர்றோம். இது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான ஊடகங்கள் வாயிலாக இன்னைக்கு மக்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க. இரண்டாவது, எல்லாத்தை விட உயர்வானது அல்லாவோட திருக்குரான். திருக்குரான் வந்து நீங்க படிக்கல அப்படின்னு சொன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சரிவை நீங்க சந்திக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ குரான் படிச்சு ஹதீஸ்களை படிச்சு நீங்க உங்களை சொந்தமா நீங்க வந்து இஸ்லாத்தை தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே படிச்சு ஒருத்தங்க சொல்றாங்க அப்படின்னும் போது அதை இது பண்ணியும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது அல்லாஹ் வந்து குரான்ல சொல்றான், நான் மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் படைத்தது என்னை வணங்குவதற்காக மட்டும்தான் அப்படின்ற. ஒருத்தன் 24 மணி நேரமும் அல்லாவை வணங்க வேண்டும். 24 மணி நேரம் அல்லாவை வணங்கணும் அப்படின்னா இது சாத்தியமாகிற விஷயமா?
அது என்ன எப்போதும் அங்கேயே மசூதியிலே உட்கார்ந்துருக்கணுன்றீங்களா?
இது சாத்தியப்படுற விஷயமா? ஸோ இது தெரியாதவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, 24 மணி நேரம் வணங்குறதுனா பைத்தியக்காரத்தனமா இருக்கே அப்படின்னுவாங்க. அதாவது அல்லாவின் திரு ரசூல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, ஒருத்தன் வந்து அல்லாஹ் சொன்ன விதமாக வியாபாரம் செய்யறான், ஒருத்தனை ஏமாத்தல, பொய் சொல்லல, இந்த பொருள்ல உள்ள உண்மையும் உண்மைத்தனத்தையும் வெளிப்படையா பேசுறான், குறைபாடையும் வெளிப்படையா பேசுறான், அதுவும் அல்லாஹ்வுக்கு நீ செய்யற இபாதத் தான். அல்லாஹ்வின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த விதத்துல ஒருத்தன் சாப்பிட்றான், அதுவும் இபாதத்து தான், அதுவும் அல்லாஹ்வுக்கு நம்ம செய்யற இபாதத்து தான்.
இப்போ வாழ்க்கையே வணக்கம் அப்படிங்கிற,
ஒருத்தன் ஆமா உண்மைதான், ஒருத்தன் அவனுடைய இச்சையை தீர்த்து கொள்றதுக்காக தன் மனைவிடத்துல செல்றான்னா அதுவும் இபாதத்து தான். எப்போ அல்லாஹ்வின் ரசூல் சொல்லி கொடுத்த விதத்துல அதை வந்து நிறைவேற்றுறானோ. ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, அல்லாஹ் வந்து உங்க மனைவிமார்களோட நீங்க உடல் உறவை வச்சுக்கிறது இது வந்து ரொம்ப உயர்வான நினைச்சு உங்களுக்கு நன்மைகளை தரான் அப்படின்றாங்க. அப்போ வந்து அந்த சஹாபி வந்து கேட்குறாங்க, நபி தோழர் வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் என்னோட தேவைக்காக நான் என் மனைவி கிட்ட போறேன், இது எப்படி, இதுக்கு எதுக்கு அல்லாஹ் வந்து நன்மைகளை தரான் எங்களுக்கு அப்படின்ட்டு. ரசூலுல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ தப்பான ஒரு பொம்பளை இடத்துல இந்த விஷயத்தை செஞ்சா அல்லாஹ் அதுக்கு தண்டனை தரானா இல்லையா?
அதாவது உன் மனைவியை தவிர மற்றவர்களோட
மற்றவங்க கிட்ட அல்லாஹ் அதுக்கு தண்டனை தரான், அதை வந்து கண்டிக்கிறான், அது வந்து தப்புன்னு சொல்றான். அப்போ உன் மனைவி இடத்துல சரியான இடத்துல நீ அதை தீர்த்து கொள்ளும் போது அல்லாஹ் அதுக்கு சந்தோஷப்பட்டு உனக்கு நன்மையை தரும்போது உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாங்க.
நன்மை. அப்போ அந்த வாழ்க்கையே வழிபாடு அப்படிங்கிற
ஸோ வாழ்க்கை இப்படித்தான் வாழ வேண்டும் என்றது இஸ்லாமுடைய கருத்து. அந்த விதத்தில் வாழ்ந்தால் காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூக்கத்துல கூட ரசூல்லா எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அந்த விதத்துல ஒருத்தன் தூங்குறான்னா அதுவும் இபாதத்து தான். அதையும் நன்மைகளை சம்பாரிச்சு கொடுத்து கொண்டே இருக்கும். நீ பண்றக்கூடிய நார்மலான விஷயங்கள் கூட உனக்கு வந்து சம்பாரிச்சு கொடுத்துட்டே இருக்க நன்மைகளை.
சரி, இப்போ இந்த விஷயங்களை எல்லாம் முஸ்லிம்கள் தெரிஞ்சிருக்கா? குரானை படிச்சிருக்காங்களா? முஸ்லிம்கள் குரானை படிச்சிருக்காங்களா? ஒட்டுமொத்த முஸ்லிம்கள்ல எவ்வளவு பர்சன்டேஜ் மக்கள் குரானை படிக்கிறதுக்காக நேரம் ஒதுக்கி கத்துக்கிறதுக்காக செஞ்சிருக்காங்க?
ஒவ்வொருத்தவங்களும் செய்ய வேண்டும். ஆனா செஞ்சது எத்தனை பேர் அப்படின்னா கொஞ்சம் குறைவான பேர் தான். ஆனால் இந்த உலகத்தில் வேற எந்த ஒரு நூலையும் ஒருத்தன் மனனம் செய்யல குரான மனனம் செய்த அளவுக்கு. இப்போ நிறைய நூல்கள் நம்ம வந்து பார்ப்போம், அதோட கான்டெக்ஸ்ட் வந்து சொல்லலாம், இந்த விஷயங்கள் இருக்குப்பா அந்த நூலில் அப்படின்னு.
இல்லை, நான் எதுக்காக இதை கேட்டேன்னு சொன்னா, ஓகே மனப்பாடம் ஓகே, அது அல்ஹம்துலில்லாஹ்.
மனப்பாடம் பண்ணாங்க.
அது ஆமா
மனப்பாடம் பண்றது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நேர பக்திலையும் அதை வந்து நம்ம குரான், இப்போ ஒருத்தன் தொழுகைக்கு போறான், தொழுகைகளை நிக்கிறான்னா அங்க ஓதப்படக்கூடிய விஷயங்கள் என்ன? அது குரான் தான்.
ஆமா ஆமா, அதையெல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களா?
ஒருத்தவங்க துவா செய்யறாங்க, குரானை வச்சுதான் துவா செய்யறாங்க.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னா இப்போ உள்ள சூழ்நிலைகள்ல நிறைய பேர் அதை செய்ய தவறி விட்டார்கள் என்றுதான் சொல்லணும். உண்மையா பேசணும்னா அது செய்ய தவறுனதின் காரணத்தினால்தான் எவ்வளோ கஷ்டங்களும் இந்த முஸ்லீம் சமுதாயத்துக்கு மேல திணிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஒருத்தங்க வந்து குரான் அப்படின்னாவே அதோட அர்த்தம் என்ன? எந்நேரமும் அது அது எந்நேரமும் ஓதுறது.
ஓதுறது.
குரானோட மீனிங்கே அதுதான். குரான்னாவே எந்நேரமும் ஓதக்கூடிய ஒரு வேதம் என்று தான் பொருள்.
சரி.
ஸோ இந்த உலகத்துல ஒரு மில்லி செகண்டோட இடைவெளி இல்லாம எந்நேரமும் குரான் ஓதப்பட்டு கொண்டே இருக்கு.